இன்னும் சில நிமிடங்கள் நண்பா அந்த எல்இடி ஸ்கிரீன் கிட்ட போக வேண்டாம் கேமராமேன்களினுடைய அந்த மேடையை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் இங்க இருக்கவங்களுக்கும் உலகெங்கும் இருக்கவங்களுக்கும் வெற்றி தலைவரின் திருமுகத்தை நல்லபடியா நாம காட்டணும் கேமராமேன்களுக்கு ஒத்துழைப்பு தரணும் சரியா கொஞ்சம் கேப் விட்டுருங்க கேமராமேன்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்துடலாம் முடிந்த அளவுக்கு அமர்ந்துடலாம் கொஞ்சம் இறங்கிடுங்க மேலே ஏறி நிக்க வேண்டாம் அது சாஞ்சிருச்சுன்னா சங்கடம் ப்ளீஸ் அந்த சைடு உங்களை தான் மேலே ஏறி நிற்காதிங்க கொஞ்சம் இறங்கிடுங்க ப்ளீஸ் இன்னும் சற்று நேரத்தில் தலைவர் அவர்கள் வர இருக்கிறார் தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு இறங்கு கொஞ்சம் இறங்குங்க எல்இடி லைட் கொஞ்சம் இறங்கிடுங்க கரண்ட் கரண்ட் கிட்ட எல்லாம் போவாதீங்க கொஞ்சம் தயவு செய்து அது கிட்ட எல்லாம் நிக்காதீங்க ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க தயவு செய்து ஸ்பீக்கர் கிட்ட யாரும் நிக்காதீங்க எல்இடி அது கிட்டயே டிவி கிட்ட நண்பா அங்க பாரு நீ விசிறிக்கினே இருக்கிற பாரு கொஞ்சம் எப்படி வா ஃபேனு கிட்ட வா கொஞ்சம் தயவு செய்து வா கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து உட்காருங்க கொஞ்சம் தயவு செய்து இது வந்து பூத் கமிட்டி கருத்தரங்கம் இதுல பூத் விஷயமாக சொல்லப்படுகிற விஷயத்தை நீங்க உள்வாங்க வேண்டும் மற்ற நேரத்தில் நீங்க எப்படி ஒரு இருக்கலாம் ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் தலைவரே நேரடியா உங்களுடன் மூணு மணி நேரம் உங்களுடன் இருப்பார் அதனால தயவு செய் அமைதியா இருந்து சொல்ற தான் உங்ககிட்ட நோட்டு பேனா பேடு பேனா எப்படி அழகா அமைதியா இருக்கிறீங்களோ அதுதான் தமிழக வெற்றி கழகம் அதுதான் நம்ம தலைவர் நம்மளை அப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் யாரும் அவங்க இடத்துல அவங்கவுங்க இருங்க யாரும் எக்காரணத்தை கொண்டும் முன்ன பின்ன வராதிங்க உங்க கூட தான் வந்து இங்க இருப்பாரு தளபதி அதனால தயவு செய்து அங்க நிக்காதீங்கப்பா சேர் எல்லாம் இருக்குது நண்பா கொஞ்சம் இப்படி வந்துரு கொஞ்சம் நவுந்து இப்படி மேல நிக்காதீங்க இப்படி வந்து சேர்ல உட்காருங்க அங்க சேர் இருக்குது உக்காருங்க ஏன்னா நம்மள பார்த்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும் இதே மாதிரியே இதே மாதிரியே கொஞ்சம் தயவு செய்து உண்மையாகவே இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் எல்லாரும் தெருவுக்கு பத்து பேருன்னு சொல்லி வர்றாங்கன்னா அதுதான் உண்மையான தமிழக வெற்றி கழகம் இத நீங்க அப்படியே இதே மாதிரி அமைதி காமிச்சீங்கன்னா போதும் மூணு அதனால தயவு செய்து அங்க பாரு நான் சொல்லி நேக்கிறேன் லைட்டு கிட்டே நிக்காதுப்பா கொஞ்சம் இறங்கு பின் சேர் இருக்குது சேர் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம் சேருங்க தயவு செய்து தயவு செய்து சேர்ல உக்காருங்க ரைட் நீங்க கிரில் இருக்குது அது பக்கத்தில் எல்லாரும் கொஞ்சம் நிற்கிறீங்க கொஞ்சம் வீரா தொப்பி போட்டு நீ தானே கொஞ்சம் நவுந்து அப்படி வா கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் ஒக்காரும்படி கேட்டுக்கொள்கிறேன் பவுன்சர் சார் சோப்பு பனியின் போட்டு இருக்கிறீங்கல்ல அவங்க எல்லாரும் தண்ணி தேவைனா சைடில் டேங்க் இருக்குது உங்கள் கிட்ட கையில் பாட்டில் இருக்கும் அந்த தண்ணி வந்து நீங்கள் அந்த டேங்க் இருக்குது சைடில் உடனே யாருன்னா யாராவது தண்ணி கேட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் சைடில் பாட்டில் தண்ணி பாட்டில் வச்சுருக்குறோம் அதையும் நீங்கள் பயன்படுத்தப்படுகிறது இதே மாதிரி ஒரு மூணு மணி நேரம் உட்காருவீங்களா தலைவர் வந்தே எதுவும் மாற மாட்டீங்கள இப்படியே இருக்கிறோம் தயவு செய்து இது நம்மளுடைய கட்சியுடைய முக்கியமான பூத் கமிட்டியுடைய கருத்தரங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவரை கூடிய சக்தி அதனால தயவு செய்து இதே மாதிரி ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் அப்படியே இதை உள் வாங்க வேண்டும் என்று உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சேரு ஓனுன்றவங்க எடுத்து அதை பாருங்க கடைசியில் சேர் இருக்குது எடுத்து போட்டுக்கங்க வெயிலில் நிற்காதீங்க இப்படி சைடில் வந்துருங்க இந்த கிரில் சைடில் இப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துருங்க ஏன் ஏன் என்னாச்சு ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை நீங்க பாட்டுன்னு உட்காரு தலைவரு நேரடியா ஸ்டேஜில் தான் வருவாரு யாரும் சேர தூக்கின்னு வர்றது போறதுன்னு இருக்காதீங்க தலைவரு இந்த தடவை உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும் இது நீங்க கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணுன்றத நான் கேட்டுக்கொள்கிறேன் முதல் முதல் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து முதல் பூத்து கமிட்டியுடைய கருத்தரங்கம் நடைபெறுகிறது வேற எந்த கட்சியிலும் இப்படி இல்லை இதுதான் தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த பேரை நம்ம எடுக்க வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஜன்னல் பக்கம் தலைவர் இந்த பக்கம் தான் வருவாரு அதனால நீங்க அந்த பக்கம் பார்க்காதீங்க எல்லாரும் இப்படி வந்துருங்க உக்காந்துட்டீங்கன்னா போதும் உக்காருங்க அமைதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வருவாரு அதனால தயவு செய்து இதே அமைதியை நீங்கள் காக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏன் சேர தூக்குறீங்க எதுக்கு தூக்குறீங்க என்ன காரணம் இப்ப சொன்னேன் சொன்ன வெய்க சேர கேட வெய்க முதல சேர முதல கேடை